அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் இன்றைய நாளுக்குண்டான சிறப்புகளையும் விரதாதி விசேஷங்களையும் பற்றியும் பார்க்கலாம். திங்கட்கிழமை june மாதம் பதினேழாம் தேதி, குரோதி ஆண்டு ஆனி மாதம் மூணாம் நாள். இன்றைய திதி வளர்பிறை ஏகாதசி திதி. இன்றைய நட்சத்திரம் நண்பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை சித்திரை நட்சத்திரம், அதன் பின்பு சுவாதி நட்சத்திரம். இன்றைய யோகம் சித்த யோகம், அமிர்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் மீன ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் நாள் முழுவதும் சந்திராஷ்டமம். இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் நண்பகல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய குளிகை நேரம் நண்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய நல்ல நேரம் என்கின்ற சுபஹோரைகள் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை, மாலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் புதன், சூரியன், சுக்கிரன், கன்னியில் கேது, துலாமில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்று சுபமுகூர்த்த நாளாக இருந்தாலும் மதியம் நண்பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை நல்ல காரியங்கள், சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லது. திங்கட்கிழமையும் சித்திரை நட்சத்திரமும் நண்பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை இருப்பதனால் அந்த நேரம் வரை இன்றைய யோகம் நன்றாக இல்லை. எனவே சுபகாரியங்களை நண்பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு செய்வதுதான் சிறப்பாக இருக்கும். இனி இன்றைய நாளுக்குண்டான விரதாதி விசேஷங்களை பார்த்தோமேயானால், இன்றைய ஏகாதசி ஆனி மாத சுக்லபக்ஷ வளர்பிறை ஏகாதசி, nirjala ekadashi என்று பெயர். இந்த ஏகாதசி விரதத்தை யார் ஒருவர் அனுஷ்டிக்கிறார்களோ அவர்கள் ஒரு வருடத்தின் மற்ற இருபத்தி மூன்று ஏகாதசிகளையும் அனுஷ்டித்த பலனை நிச்சயம் பெறுவார்கள். nirjala ekadashi என்றால் நீரும் அருந்தாமல் இன்றைய தினம் உபவாசம் இருப்பதுதான் nirjala ekadashi விரதம். இந்த விரதத்தை அனுஷ்டிப்பவர்கள் உணவு மற்றும் நீரும் அருந்தாமல் சிலர் இந்த விரதத்தினை மேற்கொள்வார்கள். அவ்வாறு இந்த விரதத்தினை மேற்கொள்பவர்களுக்கு சகலவித சௌபாக்கியங்களும் உண்டாகும். முடிந்தவர்கள் அவரவர்களுடைய உடல்நிலைக்கு ஏற்றவாறு விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும். இந்த விரதத்தை அனுஷ்டிக்க முடியாதவர்கள் வருத்தப்படாமல் இன்றைய நாள் முழுவதும் ஸ்ரீமன் நாராயணனுடைய திருநாமங்களை சொல்லி மாலையில் அவரவர்கள் இல்லத்திற்கு அருகில் உள்ள perumal ஆலயங்களுக்கு சென்று பெருமாளை வழிபாடு செய்வதும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரக்கூடியதாகவே அமையும். இன்றைய நாளில் perumal வழிபாடுடன் அவசியம் chakarathazhwar ஐயும் narasimmar ஐயும் அவசியம் வழிபாடு செய்ய வேண்டும். அவ்வாறு இன்றைய நாளில் chakarathazhwar ஐயும் narasimmar ஐயும் வழிபாடு செய்ய அனைத்து வித கஷ்டங்களும் விலகி நன்மைகள் உண்டாகும். கடன்கள், தீராத கடன்கள் எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தும் விலகும். அது மட்டும் இல்லாமல் சகலவித தோஷங்களும் நிச்சயமாக விலகும். இன்று perumal ஆலயங்களுக்கு செல்லும் போது அவசியம் அங்குள்ள chakarathazhwar ஐயும் நரசிம்ம பகவானையும் நிச்சயம் வழிபாடு செய்ய வேண்டும். அவ்வாறு வழிபாடு செய்யும் போது சகலவித நன்மைகளும் சகலவித சௌபாக்கியங்களும் நிச்சயமாக உண்டாகும். இன்றைய தினம் தான தர்மங்கள் செய்வதற்கு உகந்த நாள். இயலாதவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யும் போது சகலவித நன்மைகளும் உண்டாகும். அன்பு நேயர்களே, இது போன்று தினமும் பஞ்சாங்க விவரத்தையும் அன்றைய நாளுக்குண்டான முக்கிய விரதாதி விசேஷங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த பதிவை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து தொடர்ந்து இணைந்திருக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.